சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இந்த மாதம் pf உறுப்பினர்களுக்கு இரட்டை மகிழ்ச்சி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். EPFO அதாவது ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு மிக முக்கியமான டிஜிட்டல் மேம்பாடு ஒன்றை இந்த மாதம் அறிமுகப்படுத்த இருக்கிறது. EPFO 3.0 எனப்படும் இந்த புதிய பதிப்பு மூலம் பொதுத்துறையில் மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணிபுரியும் pf உறுப்பினர்களுக்கு பலவித நன்மைகள் காத்திருக்கின்றன. மேலும் EPFO 3.0 என்ன புதியது? EPFO 3.0 என்பது புதிய டிஜிட்டல் தளம் ஆகும். இது pf கணக்கை நிர்வகிப்பதை அதிக வேகமாகவும் எளிதாகவும் மாற்றும். pf உறுப்பினர்கள் தற்போது pf பணத்தை UPI மற்றும் ATM மூலம் எடுக்க, கணக்கு விவரங்களை ஆன்லைனில் புதுப்பிக்க, பணம் செலுத்துதல், பெறல் ஆகியவற்றை விரைவாக செய்ய முடியும். இந்த சேவைகள் புதிய IT infrastructure ஆதரவுடன் வழங்கப்படும். மேலும் UPI அல்லது ATM மூலம் pf பணம் எடுக்கும் வசதி. புதிய அமைப்பின் மூலம் pf உறுப்பினர்கள் UPI செயலிகள் அதாவது ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம், வங்கி ATM மூலமாக தங்களது தகுதியான நிதியை நேரடியாக எடுக்க முடியும். மேலும் பின், OTP அல்லது ஆதார் அடிப்படையிலான சரிபார்ப்பு மூலம் பாதுகாப்புடன் பணம் எடுக்கப்படும். பண பாதுகாப்பு மற்றும் வரம்புகள். EPFO தரப்பில் கூறப்படுவதாவது, பலத்த சைபர் பாதுகாப்பு முறைகள் அமல் செய்யப்படும். வரம்புகள் சரிபார்ப்பு கட்டங்கள் மூலம் தவறான போக்குவரத்து தடுப்பது உறுதி செய்யப்படும். பயனாளர்களின் பணம் முழுமையாக பாதுகாக்கப்படும். மேலும் EPFO 3.0 எப்போது தொடங்கும்? ஜூன் 2025இல் EPFO 3.0 வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முதலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பகுதிகளில் முன்னோடி சோதனை நடத்தப்பட்ட பின் இந்தியா முழுவதும் இது விரிவாக்கப்படும். EPS ஓய்வூதியம் எந்த வங்கியிலிருந்தும் பெறும் வசதி. 2025 ஜனவரி 1 முதல் EPS அதாவது எம்ப்ளாயீஸ் pension scheme ஓய்வூதியதாரர்கள் எந்த வங்கியின் கிளையிலிருந்தும் ஓய்வூதியத்தை எடுக்கலாம். ஒரு குறிப்பிட்ட கிளைக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டிய அவசியமில்லை. இது பள்ளி மாற்றங்கள், பணியிட மாற்றங்கள், நகர்வுகள் போன்ற சந்தர்ப்பங்களில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.